உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு இந்நேர வணக்கம். இன்றைய கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க இருப்பது கரையானும் மரமும். செழித்து வளர்ந்த ஒரு அழகான பச்சை பசேல் என்ற ஒரு மரம், மாமரம். அந்த மரத்தில் பூ காய் கனி எல்லாம் தொங்கிக் கொண்டிருந்தது. அழகான மரம். அந்த மரத்துக்கு கீழே ஊஞ்சல் கட்டி சிறுவர்கள் ஆடிக்கொண்டிருந்தார்கள். பெரியவர்கள் நிழலுக்காக அந்த மரத்துக்கு கீழே வந்து தங்களுடைய களைப்பு தீர உட்கார்ந்து போவார்கள். இப்படியாக இந்த மரம் இந்த சமுதாயத்துக்கு பிரயோசனமாக காய் கனி எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்ற வேளையில அந்த இடத்துக்கு ஒரு கரையான் வருகிறது. அந்த கரையான் வந்து அந்த மாமரத்துக்கு கீழே தான் ஒரு புத்து ஒன்றை தோண்டுகிறது. அப்படி தோண்டுகிற போது மாமரம் சொல்லுகின்றது, கரையானே, நான் இந்த சமுதாயத்துக்கு பிரயோசனமாக இருக்கிறேன். என்னுடைய பழத்தை காயை எடுத்து சாப்பிடுகிறார்கள், நான் நிழல் கொடுக்கிறேன். பார்ந்த குட்டி சிறுவர்கள், அழகான குட்டி சிறுவர்களுக்கு நான் ஊஞ்சல் ஆடுறதுக்கான ஊஞ்சல் கட்டுவதற்கு இடமாக இருக்கிறேன். நீ இதில் வந்து புத்தை தோண்டுவாய் என்றால் நான் பட்டு போவேன். நான் பட்டால் இவ்வளவு பலனும் இவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடும். நான் எனக்காக சொல்லவில்லை, தயவு செய்து நான் சொல்வதை கேள், இந்த சமுதாயத்துக்காக சொல்லுகிறேன். நீ இதிலே புத்து எடுக்காதே, நீ வேறு இடங்களிலே போய் புத்து எடுத்துக்கொள் என்று சொல்லுகின்ற போது கரையானுக்கு கோபம் வந்து விட்டது. நீ யார் எனக்கு சொல்ல, என்ன இந்த இடம் உனக்கு எழுதப்பட்டிருக்கிறதா? இல்லைத்தானே, நான் நினைக்கிற இடத்திலே நான் புற்றெடுப்பேன் என்று சொல்லி கரையான் சண்டை போடுகின்றது. அப்போ கரையான் இந்த மாமரம் சொல்வதை கேட்கவில்லை. கரையான் புற்றெடுத்து புற்று வளர கரையானுடைய புற்று அடியில் போய் போய் அதன் வேரை சாப்பிட்டு விட, அது மாமரத்தினுடைய வேரை சாப்பிட மாமரம் பட்டு விடுகிறது. அந்த மாமரம் பட்டால் அந்த மாமரத்தை நினைத்து அந்த சுற்றாடல், அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் கவலைப்படுகிறார்கள். சிறுவர்கள் அழுகிறார்கள், எங்களுடைய ஊஞ்சல் கட்டுகிற இடம் இல்லாமல் போய்விட்டது என்று. அதே மாதிரி பெரியவர்களும் கவலைப்படுகிறார்கள், நாங்கள் வெக்கைக்கு போயிருப்போமே, அந்த மரம் இல்லாமல் போய்விட்டது என்று சொல்லி கவலைப்படுகிறார். அப்படி கவலைப்பட்டு கொண்டிருக்கையிலே ஆனால் அந்த மாமரம், அந்த கரையான் வந்து நல்ல புத்தை, தன்னுடைய புத்தை ஆழமாக்கி தன்னுடைய இனத்தை பெருக்கி அது செழிப்பாக இருக்கின்றது. அப்போ மாமரம் விழுந்து விட்டது. மாமரம் வந்து காஞ்சி விழுந்து விட்டது. விழுந்த உடனே அந்த இடத்துல ஒரு கரையான் புத்தை அந்த ஊர் பெரியவர்கள் பார்க்கிறார்கள். பார்த்துட்டு இந்த இடத்துல கரையான் புற்று வந்திருக்குது, அதால தான் மாமரம் இல்லாமல் போயிருக்குது, இந்த கரையான் புற்று எப்படியாவது அழித்து போட வேண்டும் என்று சொல்லி எங்கேயோ இருந்த தென்னோலையெல்லாம் எடுத்து வந்து போட்டு நெருப்பு வைத்து விடுகிறார்கள். நெருப்பு வைத்த உடனே என்ன நடக்குது என்று சொன்னால் கரையான் குடும்பத்தோட செத்து போகிறது. கரையானுடைய குடும்பமே செத்து போகிறது. பாருங்கள், அந்த கரையான் இந்த மாமரம் சமூகத்துக்கு எவ்வளவு பிரயோஜனமானது, அது சமுதாயத்துக்கு எவ்வளவு செய்கிறேன், எனக்காக சொல்லவில்லை, இந்த சமுதாயத்துக்காக கதைக்கிறேன் என்று சொல்லுகின்ற போது அதனுடைய சொல்லை கேட்கவில்லை. கேட்டிருந்தால் மாமரமும் தப்பியிருக்கும், கரையானுடைய உயிரும் தப்பியிருக்கும், கரையானுடைய குடும்பமும் தப்பியிருக்கும். அந்த கரையான் வந்து சொற்கேட்காம தந்தை எண்ணத்துக்கு செய்தபடியால் இப்போ கரையானும் செத்து மாமரமும் இல்லாமல் போய்விட்டது. இப்போ இந்த கதைகளிலிருந்து நாங்கள் எங்களுக்கு கிடைக்கின்ற படிப்பினை என்னவென்று சொன்னால், கெடுவான் கேடு நினைப்பான். என்ன தன்னையும் கெடுத்துக் கொள்வான். ஒரு கெடுவான், கெட்ட வேலை செய்கிறவன் கேடுதான் நினைப்பான். அவன் தன்னையும் கெடுத்துக் கொள்வான், மற்றவர்களையும் கெடுத்துக் கொள்வான். இப்போ இந்த சமுதாயத்தினுடைய உணவை, ஒரு நிழலை, பிள்ளைகளுடைய விளையாட்டை இல்லாமல் பண்ணின இந்த கரையான் தானும் அழிந்து விட்டது. எனவே இந்த கரையான் மாதிரி இல்லாமல் நாங்களும் சிறந்த நற்பிரஜைகளாக என நல்லதை சிந்தித்து நல்ல வண்ணம் வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டு அடுத்த கதைவழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.